Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இன்னைக்கு காவேரி மருத்துவமனையில் நடந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில் ரஜினி சார் கலந்துக்கிட்டாரு. அங்கே அவர் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசினார். காலையிலேருந்து நம்ம ஒரு ரெண்டு வீடியோவாக அதை பார்த்துருந்தோம். ஸோ அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை வந்து நான் மிஸ் அவுட் பண்ணிட்டேன். ஸோ அதை உங்களுக்கு வந்து மறுபடியும் பாயிண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மெடிக்கல் அது சம்மந்தமாக பேசும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. யாருக்கு என்ன வியாதி வரும்னு எப்பவுமே தெரிய மாட்டேங்குது. ஆனால் குழந்தைங்களுக்கு தரக்கூடிய அந்த மருந்து மெடிசின்ஸில் கூட கலப்படம் பண்ணுறாங்க. அவங்களெல்லாம் விடவே கூடாது. அவங்களெல்லாம் சாகும் வரை அவங்கள வந்து ஜெயிலில் போடணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆவேசமாக ரஜினி சார் வந்து பேசியிருந்த அந்த வீடியோ பற்றினாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக பண்ணியிருந்தது. இது இல்லாமல் இன்னொன்று என்னன்னாக்கா, தனுஷ் இன்னைக்கு வந்து ஒரு படத்தோடைய ப்ரெஸ் மீட்டில் கலந்துக்கிட்டாரு. ஸோ அவர் வந்து இளையராஜாவுடைய அந்த பயோபிக் படத்தில் அவர் நடிக்கிறார். ஸோ அந்த படத்தோடைய அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இன்னைக்கு ரிலீஸ் ஆனது. அந்த படத்தோடைய அந்த துவக்க விழாவில் இன்னைக்கு பேசும்போது அவர் ரொம்பவே ஒரு நெகிழ்ச்சியாக பேசினார். என்னன்னா, தன்னோட வாழ்க்கையில் வந்து ரெண்டு பேரோட பயோபிக் படத்தை வந்து தான் நடிக்கணும் அப்படின்றத அவர் ரொம்பவே ஆசையாக வச்சிருந்தாராம். அது ரெண்டு பேர் யாருனாக்கா, ஒன்று வந்து இளையராஜா அவர்கள், இன்னொன்று ரஜினி சார். ஸோ அதில் வந்து இளையராஜாவுடைய அந்த வாழ்க்கை வரலாறு இப்போ தான் நடிக்கிறது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி ரஜினி சாரோட வாழ்க்கை வரலாறு படத்துலையும் நான் நடிக்கணும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய விருப்பத்தை அந்த இடத்துல வந்து அவர் தெரிவிச்சிருந்தாரு. தனுஷ் சார் அதை சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகிழ்ச்சியாக அவர் காணப்பட்டிருந்தது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்தது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரஜினி சாரோடைய மகள் ஐஸ்வர்யா கூட அவர் வந்து பிரிஞ்சுட்டாரு. அதனோட தனித்து தான் வாழறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் அவர் ஓப்பனாகவே இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறது கோலிவுட் வட்டாரத்தில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமாக பார்க்கப்படுது. இன்னொன்று, அதாவது கன்ஃபார்ம் ஆகாத ஒரு ரூமர்ஸ்னு கூட சொல்லலாம். மீண்டும் வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கூட தான் வந்து சேர போறதாக சில விஷயங்கள்லாம் வந்து அவர் வந்து பண்ணின்னு இருக்காரு. அநேகமாக கூடிய விரைவிலே ஒரு நல்ல செய்தி வரும் அப்படின்ற மாதிரி சில ரூமர்ஸ் போயின்னு இருக்கு. எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. இந்த நிலையில தான் அவர் மீண்டும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார்களுடைய அந்த பயோபிக்ல நடிக்கணுன்றதை தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்திருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.